உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர் இருப்பின் அவர் விநாயகரை வணங்க தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் மேற்கு மூலையில் திருசுற்று மாளிகையிலே உள்ள சின்ன சின்ன கோயிலுக்குள் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் வணங்கி வந்தார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானத்தை செய்து அவரை வணங்கி நற்பலனை எட்ட முடியும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/4/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 15வது நாள், வாராக ஜெயந்தி கரீனா, சென்னை கேசவ பெருமாள் சூர்ணா அபிஷேக், ஸ்ரீ வைகுண்ட வைகுண்டபதி புறப்பார், ஸ்ரீ பெரும்பத்தூர் மணவாள மாமுனிகள் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, பிறகு 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி சதுர்த்தி காலை 7:06 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:12 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம் கலந்தன. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பரணி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி ரிஷப ராசியார். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சுக்கிரனின் அஸ்தமனத்தால் கவனமாக இருக்க வேண்டிய ராசி. ஜோதிட சாஸ்திரத்திலே அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிர பகவான் பொதுவாக நற்பலனையே தருவார். ஒரு ராசியில் இருந்து அவரின் சஞ்சாரம் இருக்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு பொன் பொருள் சொத்து சேர்க்கை என ராஜபோக வாழ்க்கை வாழ்வார். இது அந்த ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, இவரின் பெயர்ச்சி பல ராசிகளுக்கு நற்பலனை கொடுக்கும். அப்படி என்றால் சுக்கிர பகவான் வரும் ஏப்ரல் 28ஆம் தேதி மேஷ ராசியிலே அஸ்தமனமாக உள்ள இதன் காரணமாக பல ராசிகள் அசுப பலனை பெற உள்ளார். எப்படி சுக்கிரனின் சஞ்சாரம் இருந்தால் சொத்து சுகம் சேர்க்க மனம் எண்ணுகிறதோ அதுபோல இந்த அஸ்தமன நேரத்திலும் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உண்டாகும். எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே ரிஷபம். சுக்கிர பகவானின் சொந்த ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த அஸ்தமனம் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த ராசிக்காரர்கள் நிதி பற்றாக்குறையை அதிக அளவிலே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் தேவையானதை பூர்த்தி செய்வதிலே சிக்கல்கள் ஏற்படும். அதுபோல மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வருமானம் நிலையாக இருக்காது. ஆகையால் பணத்தை கையாளும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தது கடகம். மேஷத்தில் அஸ்தமனமாகும் சுக்கிரனால் கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க போகிறார். இந்த ராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பணவரவு பற்றாக்குறையாய் இருப்பதால் இந்த ராசிக்காரர் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். கவனமாக செயல்படுங்கள். அடுத்தது துலாம். சுக்கிரனின் அஸ்தமனத்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடும் விளைவை சந்திக்க உள்ளார். இந்த ராசிக்காரர்கள் நிதி விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. எத்தனை கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற ஊதியம் குறைவாகவே இருக்கும். நம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நிச்சயம் நல்ல பலனை பெறலாம். அடுத்தது விருச்சகம். மேஷ ராசியிலே சுக்கிரன் அஸ்தமனம் ஆகுவதால் பாதிப்பை சந்திக்கக்கூடிய ராசிகளில் விருச்சகமும் உண்டு. இந்த நேரத்தில் எத்தனை முயற்சி செய்தாலும் சேமிப்பது கொஞ்சம் சிரமம்தான். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும், பண தேவையும் பூர்த்தி செய்ய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும், குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படும். எதனாலும் நிதானமாக செயல்பட்டால் இழப்புகளை தவிர்க்கலாம். அடுத்தது மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த அஸ்தமனத்தால் பெரும் அவதிக்குள்ளாவார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு வருமானம் பெருமளவு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியாத வரை முயற்சி செய்வார்கள். இருந்தாலும் அவர்கள் நினைத்த வருமானத்தை ஈட்டுவது சிரமம்தான். திடீர் பண இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே பெற்று அதனுடைய நன்மை தீமையை அறிந்து வாழ்க்கையை நடத்துவது என்பது கிரகங்களிடம் இருந்துதான் இருக்கிறது. கிரகங்களிடம் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ள கிரகங்களுடைய உதவி நமக்கு தேவை. அதாவது அதனுடைய சஞ்சார நிலையை அறிந்து அது நல்லதா கெட்டதா என்று பார்த்து அதற்கு ஏற்ப நம் வாழ்க்கையை திட்டமிட்டு அடுத்த காயை நகர்த்துவது போன்றுதான் நம் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். இதை பெற்றவர்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். இதற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று உங்கள் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நன்மைகள் மேலோங்கும். நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டிலே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்க நன்மைகள் மேலோங்கும். நல்ல நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மதுரை மீனாட்சி அம்மன் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து மன அமைதியை பெருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையிலே ஆதரவு கூட கிடைக்கும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரம் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையிலே ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவார். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவி இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களுடைய முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வீக காரியங்களுக்காக சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவுக்கு நல்ல பலனையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். சிலர் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காணுவார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகளை சிலரை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் திறம்பட செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவியிடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனையே தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்கள் சிலர் செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். சிலருக்கு பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியில் திறம்பட செயல்படுவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்கள் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினரால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். இது ஒரு நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளை உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நிய தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் உண்டு. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்தவரை குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அந்நியருடைய தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் உண்டு. தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்தில் கருத்துக்களை சொன்னாலும் பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பண வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்ப்புகளை கடந்தே முன்னேறும்படி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்திலேயே கருத்துக்களை சொன்னாலும் கூட பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ளும்படி நேரிடலாம். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணம் வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவி இடையே கூட அதிக விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்ப்புகளை கடந்து முன்னேறும்படியே தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டி சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார்கள். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்கள் நீங்களே பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகள் இதனால் இருந்து வந்த தடைகள் விலகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலருக்கு அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர் கூட சிரித்தபடி வந்து சேருவார். சிலருக்கு தெய்வ தரிசனம் கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வந்து செல்லும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர்வு பெறும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகள் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் வந்து செல்லும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர்வுகள் பெறும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சியில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடவும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சிகள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. முருகப்பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறையும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தின பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.